Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. என்னடா சிரிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இல்லை, இந்த ஃப்ரண்ட் கேமராவில் நம்மளை பார்க்கும்போது சிரிப்பு வருது இந்த மொட்டையோட. அது மட்டும் இல்லாமல் ஒரு 4-5 பேர் பண்ண கமெண்ட்டுக்கும் இப்போ இந்த வீடியோக்கும் கண்டிப்பாக சிரிப்பு தான் வருது. நீங்களே சொல்லுங்கள், நான் என்ன விஜய் சித்துவா? இல்லை நான் என்ன விஜய் சித்துவா பார்க்க அந்த மாதிரி இருக்கேனா? இல்லை பேசுகிறது அந்த மாதிரி இருக்கா? எங்கள் கமெண்ட்டில் போய் பார்த்தா முக்கால்வாசி பேர் இதே சொல்கிறீங்க, நீங்கள் விஜய் சித்து மாதிரி இருக்கீங்க, கொய்த்து விஜய் சித்து, நீங்கள் வந்து விஜய் சித்து மாதிரியே பேசுகிறீங்க அப்படின்ட்டு. நான் எப்போங்க அந்த மாதிரிலாம் பேசினேன்? எல்லாம் அப்படியே சொல்கிறீங்க. இப்போலாம் கிடையவே கிடையாது. இந்த மாதிரி ஏதாச்சும் சொல்லி நான்லாம் விஜய் சித்துவோட பெரிய ஃபேனு, எனக்கே கோவம் வருது அப்படின்னா அப்போ வந்து என்ன என் லெவலுக்கு இருக்கிற வெளியே இருக்கிற நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் எந்த அளவுக்கு கோவப்படுவாங்க என்னெல்லாம் விஜய் சித்துன்னு சொன்னேன்னா. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த கெட்ட போட பார்க்கும்போது விஜய் சித்து மாதிரி அங்கே இருக்கேன் நான். தலைவரே இப்படிலாம் Comment பண்ணாதீங்க தலைவரே, வேணா அப்படி நம்பலன்னா அந்த கமெண்ட்லாம் அந்த சைடில் இங்கேயே போட்டு விட்றேன், பாருங்கள் எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு. சரி, நானே ஏதோ கொய்த்துக்கு வந்து சும்மா போர் அடிக்கிற டைம் வீடியோ பண்ணுவோன்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது சில பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறனால அப்படியே கண்டினியூ பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இதில் இந்த மாதிரிலாம் Comment பண்ணி என்னை வந்து பிரச்சனையில் சிக்க வச்சிடாதீங்க. ஆக்சுவலாக ரொம்ப நாள் கழித்து ஒரு Room vlog, ஒன்றும் இல்லை, தோசை மாவு வாங்கிட்டு வந்தேன். குவைத்லேயும் தோசை மாவு கிடைக்குது. ஸோ அதை வச்சு இன்றைக்கி தோசை சுட போகிறோம். அண்ட் then அதுக்கான சட்னி செய்ய போகிறோம். இதெல்லாம் ஒரு வீடியோவான்னு கேட்பீங்க. லைக் பேச்சுலர் ரூம்னாலே ஃபன் தான். பட் என் ரூமில் யாருமே இல்லை இப்போ. எல்லாம் வண்டி டியூட்டியை முடிச்சு வந்துடுவாங்க நான் தோசை ஊற்றி முடிக்கிறதுக்குள்ளே. ஸோ நம்ம போயிட்டு தோசை மாவை பார்ப்போம். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. சிரிப்பு தான் வருது. ஸோ this is நம்மளோட கிச்சன். கிச்சன் கிச்சன். ஆக்சுவலாக நான் இன்றைக்கி கிராண்டுக்கு போனேன் சும்மா, அதாவது கிராண்ட் மீன்ஸ் ஒரு குவைத்தில் சூப்பர் மார்க்கெட். ஸோ அங்கே வந்து தோசை இட்லி மிக்ஸ் அப்படி சொல்லி தமிழ்லையே எழுதி இந்த பாட்டில் ஃபுல்லாக தோசை மாவு வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக இதோட ப்ரைஸ் வந்து 750 ஃபில்ஸ். அதாவது அப்படி இப்படின்னு நம்ம ஊர் கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா 200 ரூபா. இந்த 200 ரூபாய்க்கு எத்தனை தோசை ஊற்றலான்னா ஒரு 10 தோசை ஊற்றுவோம். பாருங்க, மாவெல்லாம் ரெடியாக மிக்ஸ் பண்ணியே வச்சுட்டேன் நான். This is dosa மாவு. ஸோ இதில் கொஞ்சம் தண்ணி கூட போயிட்டு, ஸோ it's my fault. ஏன்னா நான் இப்போ தான் மொத மொத தோசை மாவெல்லாம் கலக்கி கொய்த்துக்கு வந்து தோசை சுட போகிறேன். ஸோ அதனால் ஸோ இதுக்கு வந்து சட்னிக்கு தேங்காய் இருக்குது. அண்ட் then பொட்டுக்கல்லாம் போட்டு ஒரு சூப்பரான தேங்காய் சட்னி செய்ய போகிறேன். ஸோ அதை செஞ்சு தான் இன்றைக்கி சாப்பிட போகிறேன். அதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா இந்த தோசைலாம் கரெக்டாக வருதா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணிடணும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் வரல அப்படின்னா டக்கு அடுத்த டிஷ்ஷுக்கு போயிடலாம். நம்ம இதெல்லாம் பண்ணி முடித்த பிறகு நம்ம போயிட்டு நான் சரியாக வரல அப்படின்னா சட்னி வேஸ்ட்டாக போயிடும்ல. ஸோ அதனால் பிஸ்மில்லா.
ஐயோ, இந்த அடுப்பு ஆனாக மாட்டேங்குது. பிஸ்மில்லா. ஐயோ நல்லாவே ஆஃபு ஆனு. ஸோ ஆனு. ஆரம்பமே சம்பவம். கேஸ் முடிஞ்சிருக்கு. இதை யாருமே என்கிட்ட சொல்லலை. யார் சொல்லணும் அப்படின்னா இங்கே இருக்கிறவங்க, இதுக்கு முன்னாடி இந்த அடுப்பை யூஸ் பண்ணவங்க. கேஸ் முடிஞ்சிட்டுப்பா, நான் யூஸ் பண்ணும் பொழுது நீ போக போகிறேன்னா பார்த்துக்கோன்னா நான் போய் இங்கே எத்தனை கேஸை போய் வாங்கிட்டு வந்துடுவேன். வீடியோ ஆசையாக எடுத்து தோசைலாம் வீடியோ போடலான்னு வந்தேன். எடுத்த உடனே இந்த மாதிரி சம்பவம் தான் நடக்குது. இப்படிலாம் டெய்லியுமே இந்த மாதிரி ஒரு சம்பவமாக நடந்துக்கிட்டு இருந்தால் எப்படிங்க வீடியோலாம் போட தோணும்? நீங்களே சொல்லுங்கள். இப்போ நமக்கு ஆனால் தோசை சுட்டு சாப்பிடணுன்னா இங்கே ஒரு அடுப்பு இருக்குது, இது ஒரு அடுப்பு இருக்குது, இங்கே ஒரு அடுப்பு இருக்குது. இதெல்லாம் சும்மா அர்ஜென்ட்டுக்கு தோசை சுட்டுக்கலாம். பட்டு ரொம்பலாம் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இதெல்லாம் அடுத்தவங்க ரூமோட, அவங்களும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. சப்போஸ் அவங்களுக்கு முடிச்சிட்டுனாலும் நம்மளோட யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்மளுக்கு முடிஞ்சிட்டுனா அவங்களோட யூஸ் பண்ணுவோம். That is வெளிநாட்டு வாழ்க்கை. என்ன பண்ணுறது? இப்போ என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா சட்னி அரைக்கணும். ஸோ அதுக்கு ரீசெண்டாக தான் மிக்சி வாங்கிட்டு வந்தேன். எல்லாமே இங்கே வந்துட்டோம் அப்படின்னா ஒரு ஃபேமிலி மேனாகவே மாறிடுறோம். தோசை ஊற்றுறதுலேருந்து சட்னி ஊற்றுறதுன்னு. ஸோ புதுசாக வாங்கினேன் ஃபிலிப்ஸ் மிக்சி. ஸோ இந்த மிக்சி தான் இப்போ புதுசாக வாங்கிட்டு வந்தேன். இதோட ப்ரைஸு 8 தினாரு. நம்ம ஊர் மதிப்பு என்னன்னு கீழே வருது பார்த்துங்க. ஏற்கனவே வச்சுருந்த மிக்சி என்னோட சின்ன மிஸ்டேக்னால வீணாக போயிட்டு. ஸோ அதுக்கு வாரண்டி முடிஞ்சு போயிட்டு. அதனால் இந்த தேடி பிடிச்சி இதை வாங்கினேன். இதுக்கு 2 இயர்ஸ் வாரண்டி இருக்குது. உங்களுக்கு எதுவும் வேணும் அப்படின்னா குவைத்தில் எக்ஸைட்டில் இருக்குது. ஸோ வாங்கிங்க 2 இயர்ஸ் வாரண்டியோட. இப்போ நான் எதை எடுத்து வந்தேன்? ஸோ இதுக்கு முன்னாடி தேங்காய்லாம் உரிக்க வேண்டியது இருக்குது. ஸோ நான் தேங்காய் உரிச்சிட்டு வரேன். This is of தேங்காய். மிச்சம் ஆஃப் தேங்காய் வச்சு இங்கே தேங்காய் பால் ரசம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் செய்வாங்க. ஸோ அந்த தேங்காய் பால் ரசம் செஞ்சேன். ஸோ அதில் ஆஃப் தேங்காய் காலியாக போயிட்டு. ஸோ இருக்கிற பாக்கி ஆஃப் தேங்காய் வச்சு தான் இன்றைக்கி இந்த தோசை வாங்கி, அதாவது தோசை மாவு வாங்கி தோசை சுட்டு சட்னி தொட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து தேங்காய்லாம் அரைச்சே கொடுப்பாங்க முன்னாடிலாம். இப்போலாம் நம்மளே ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தேங்காய்க்கு பெரிய கதை சொல்லணும். அந்த கதையை வச்சு ஒரு படமே எடுக்கலாம் போல். ஆக்சுவலாக எப்போதும் இங்கே ஒரு ஆன் காஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அங்கே தான் போய் தேங்காய் வாங்குவேன். நம்ம எடுக்கிற தேங்காவை அவங்களே என்ன பண்ணுவாங்கன்னா அழகாக அரைச்சி, நம்ம எப்படி வீட்டிலலாம் துருவுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி லைக் துருவி அரைச்சி கொடுப்பாங்க. போன தடவை போகும்பொழுது துருவ ஆள் இல்லைன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. என்னடா இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு ஷாக் ஆனேன். ஸோ வீட்டுக்கு வந்து அந்த தேங்காய் உடச்ச பிறகு தான் தெரியுது அது வீணாக போயிட்டு. ஸோ நான் என்ன பண்ண முடியும்? ஸோ நம்ம அங்கேயே உடச்சி கேட்டோம் அப்படின்னா வீணாக போகிறனால அவங்களுக்கு லாஸ். ஸோ நான் இவ்வளோ தூரம் ரூமுக்கு வந்த பிறகு திரும்பி போய் அவங்கள்ட்ட எப்படி மாற்ற முடியும்? ஸோ அதனால் நான் இங்கே லோக்கலில் தேங்காய் வாங்கிட்டேன். இந்த ஒரு காரணத்தினால அவங்க யாருமே அரைச்சி தர மாட்டாங்க. இதை வேறு இப்படி மெதுவாக கட் பண்ணி கட் பண்ணி, இதில் பிரச்சனை என்னென்னா திடீர்னு நம்ம கையையே கட் பண்ணி விட்ருவோம். சமையல் கஷ்டம்தான், பட் லவ் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா எதுவுமே கஷ்டம் கிடையாது. எனக்கு இப்போ கையெல்லாம் கட்டாது, என்ன பண்ணுறது?
ஆனால் வீட்டிலலாம் எப்படி தான் அம்மா அண்ட் ஒய்ஃப் எல்லாம் சமைக்கிறாங்களோ தெரில. ஆக்சுவலாக இங்கே நாங்கள் குவைத்தில் பிரியாணி போட போகிறோம் அப்படின்னா எப்படியும் நாங்கள் வேக்கப் ஆகுறதே ஒரு 9 மணிக்கு. 9 மணிக்கு வேக்கப் ஆனோம் அப்படின்னா அங்கே நாங்கள் பல்லு விளக்கிக்கிட்டே இங்கே பக்கம் வெங்காயத்தை கட் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ஸோ ஒரு 12 மணிக்குள்ளே பிரியாணியை போட்டு நாங்கள் தொழுவுறதுக்கு போயிடுவோம். ஸோ வந்து சாப்பிட்ற மாதிரி. இதே நம்ம வீட்டிலலாம் பிரியாணி எப்படி போடுறாங்கன்னா, நாளைக்கு பிரியாணி போட போகிறோம் பிளான் பண்ணிட்டா காலைல 6 மணிக்கெலாம் எந்திரிச்சிடுறாங்கங்க. இதை கல்யாண வீடு மாதிரி 6 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டு பிரியாணியை போட்டு அதை முடிக்கிறதுக்கு 2 மணி ஆக்குறாங்க. அது என்னவோ ஒரு பக்கம் அவங்க பண்ணுற ஒர்க்கு, நம்ம அப்படி கிடையாதுல்ல. இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு எவ்வளோ சிம்பிளாக சூப்பராக போட முடியுமோ அவ்வளோ சூப்பராக போடுவோம். நானும் ஒரு ஒரு வீடியோ போடும்போதும் ரொம்ப எஃபர்ட்லாம் போட மாட்டேன், கண்டென்ட்லாம் யோசித்து வைக்க மாட்டேன். ஜஸ்ட் எனக்கு மனசில் என்ன தோணுதோ அண்ட் then என் லைஃப்பில் என்ன நடக்குதோ அதெல்லாம் சொன்னேன் அப்படின்னாலே மேக்ஸிமம் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் அதான் நடந்திருக்கும், அப்படி தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் சொல்கிறனால நான் ஒன்றும் ஜீனியஸோ லைஃப்பில் வந்து நான் பெருசாக சாதிச்சிட்டானோ அதெல்லாம் கிடையாது. என் லைஃப்பில் நடந்தது சொல்கிறேன், இதே தான் எல்லா லைஃப்லையும் நடக்குதுன்னு கமெண்ட்டில் எல்லோரும் சொல்கிறாங்க. தேங்காய் சட்னி அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: அரைமுடி தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய் எடுத்துகிட்டு வரேன். வீட்டிலலாம் சட்னி அரைக்கும் போது இந்த பொட்டுக்கடலை சூப்பராக இருக்கும், இங்கேயும் சூப்பராக இருக்குது. இதில் கொஞ்சம் உப்பு போட்டுவோம். நான் சொல்கிறதெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க. யூடியூப்பில் போய்ட்டு how to make தேங்காய் சட்னின்னு போட்டிங்கன்னா அதுவே வரும். ஸோ அதில் நிறைய பேர் ஜீனியஸ் அண்டு செஃப், ஸோ அவங்களாம் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். இதெல்லாம் எப்படி வரப்போகுதுன்னு வந்த பிறகு தான் எனக்கு தெரியும். மிக்சி 8 தினாருக்கு worth. Finally I got a chutney. நல்லா வாசமாக இருக்குது. அந்த பொட்டுக்கடலை ஸ்மெல்லு, தேங்காவும் பச்சை மிளகாவும் இது அப்படியே அப்படி தாளிச்சோன்னு வச்சிங்களேன், தாளிக்கலாம். அடுப்பு அவங்க அடுப்பு தான் யூஸ் பண்ணிக்கணும். ஸோ தாளிச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வா, நல்லா கெட்டியாக இருக்குது. இதில் கொஞ்சம் தண்ணி பிடிச்சி ஊற்றிட்டோன்னா வேறு மாதிரிங்க. இப்போ சமயம் இந்த மாதிரி ஏதாச்சும் குக்கிங் வேலை போயிடலாம் போல் எனக்கு தெரிஞ்சு. நல்லா தான் சமைக்கிறேன். எல்லாருக்கும் சந்தேகம் வரும், எப்படிப்பா இவன் வந்து இவ்வளோ சூப்பராக சமைக்கிறான் கற்றுக்கிட்டான் அப்படின்னு. இங்கே வந்துட்டோம்னாலே இந்த சமையல் தானாக வந்துடும் எல்லாருக்கும். எனக்கு மட்டும் இவருக்கு மட்டும் அப்படி கிடையாது. ஒரு ரூமுக்கு வந்துட்டா சில ரூமில் வந்து நல்லா சமைக்கிற ஆளுங்க இருப்பாங்க. ஸோ அவங்கள்ட்ட நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருந்துடலாம். சமைச்சிட்டோம் அப்படின்னா எங்கே நம்மளே சமைக்க விட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்துலேயே சில பேர் இந்த சைடு வர மாட்டாங்க. பட் ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சமைக்கிறது. நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்றது இருக்கு இல்லையா, வேற லெவல். ஸோ நான் அந்த வீடியோலாம் போட்டுருவேன் சமைச்சு. ஊருக்கு போயிட்டு நம்ம ஊரில் ஃப்ரீயாக தூங்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் என் ஒய்ஃப் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இவ்வளோலாம் செய்கிறீங்க, ஊருக்கு வந்து ஒரு கையால் ஒரு தோசை ஊற்றி கொடுத்தீங்களா அப்படின்னு நம்மள்ட்டே திருப்பி கேட்பாங்க. இங்கேருந்து தோசை ஊற்றவாங்க அங்கே போகிறோம். அடா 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 அடா. இது நான் செஞ்ச தேங்காய் சட்னி தானா? இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தேங்காய் சட்னி செய்கிறேன். ஸோ அதனால் இந்த ஒரு சந்தோஷம். இதுக்கு முன்னாடிலாம் நான் தேங்காய் சட்னி செஞ்சதே கிடையாது, இது ஃபஸ்ட் டைம். ஸோ டேஸ்ட் பார்ப்போம். பிஸ்மில்லா. சூப்பராக இருக்குது. ஒரே ஒரு மைனஸு உப்பு. நான் உப்பு ஸ்டார்டிங்கே கொஞ்சம் கம்மியாக தான் போட்டேன். ஏன் அப்படின்னா உப்பு கம்மியாக போயிட்டுனா அப்புறமா போட்டுக்கலாம், பட் அதிகமாக போயிட்டா எடுக்க முடியாதுல்ல. ஸோ அதனால தான். நீங்கள் நினைக்கலாம், இவன் ஏன் இந்த 750 காசு கொடுத்து தோசை வாங்கி அதுக்கு தேங்காய் வாங்கி அரைச்சி இவ்வளோ பண்ணுறதுக்கு ஒரு ஹோட்டலில் போயிட்டு சூப்பராக சாப்பிட்லான்னு. பட் என்ன தான் நம்ம ஹோட்டலில் போயிட்டு நெய் ரோஸ்ட்டு, ஆனியன் ரோஸ்ட்டு, பொடி ரோஸ்ட்டு இப்படி சாப்பிட்டாலும் நம்ம கையால் அப்படி சுட்டு அதை எடுத்த பிறகு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது அடுத்த ஒன்றை ஊற்றிட்டு அப்படி எடுத்து சாப்பிட்ற ஒரு ஃபீல் இருக்குது தெரியுமா? தட்ஸ் அந்த மாதிரி ஃபீல்லாம் சமைக்கிறவங்களுக்கும் அண்ட் then என்ன மாதிரி சமைக்கிறவங்களுக்கு தான் தெரியும். இந்த தோசை டப்பாவில் கொடுக்குற மாவில் ஒரு 10 தோசை ஊற்ற முடியும், அவ்வளோதான். அதுக்கு மேலெலாம் ஊற்றணும்னு நினச்சி தண்ணியை ஊற்றணும் அப்படின்னா தோசை வராது. தோசை வந்து தோசை கரண்டியில் தான் ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஸோ இது வாங்குற நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கிக்கோங்க, செமையாக இருக்கும். இப்போ தோசை இதில் சொல்கிறது எல்லாமே பக்கத்து வீட்டுக்காரங்களோட தான், அவங்கள்ட்ட தான் இன்றைக்கி தோசை, அவங்களோட இதில் தான் இன்றைக்கி சமையலே நமக்கு. அநேகமாக இந்த வீடியோவும் பார்ப்பாங்க பக்கத்து வீட்டுக்காரவங்க. ஸோ அண்ணா உங்களோட இதில் தான் இன்றைக்கி வந்து நான் தோசை சுட்டு சாப்பிட்டேன். ஸோ வந்தீங்கன்னா உங்களுக்கு தோசை. சில பேர் சொல்லுவாங்க, நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு கடுப்பாகும், டேஸ்ட்டு தெரியாது அப்படின்ட்டு. அது நம்மளே, நான் இப்போ வந்து சமைச்சிட்டேன். ஸோ இப்போ வந்து நான் உடனே தோசை சுட்டு சாப்பிட போனால் தான் அது வந்து எனக்கு இதில் ஒரு மாதிரியாக இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, சட்னி ரெடி, தோசைக்கு மாவு ரெடி, ரெடியாக தோசை கல்லும் ரெடி, தோசை ஊற்றுனா போதும். பட் இங்கே இருக்கிற திங்ஸ்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அது இந்த மிக்சி, ஸோ இங்கே என்னென்னலாம் க்ளீன் பண்ணுற திங்ஸ் இருக்கோ இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் வீட்டுக்கு கொஞ்சம் உட்காந்து ஃபோன் பேசிவிட்டு ஒரு இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை 1 ஹவர் கழித்து வந்து தோசை ஊற்றணும் அப்படின்னா, ஸோ அப்போ நமக்கு சாப்பிடும் பொழுது வேறு மாதிரி இருக்கும். ஸோ நீங்களும் அந்த மாதிரி இதெல்லாம் சமைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்படி மேலே தூங்கினா லைட் வெளிச்சத்தில் நல்லா மூஞ்சி தெரியுது. நான் மூஞ்சி ஒரு வேளை மூஞ்சி தெரியாதனால என்ன விஜய் சித்து சொல்கிறாங்களான்னு தெரில, பார்த்துங்க. நான் விஜய் சித்து மாதிரியாக இருக்கேன், சொல்ல சொல்ல சிரிப்பு தாங்க வருது எனக்கு, என்ன பண்ணுறது. ஸோ நான் இதெல்லாத்தையும் முடிச்சுட்டு ஆஃப்டர் 1 ஹவர் கண்டினியூ பண்ணுறேன்.
Welcome back to Naanum Vlogger. So after 1 hour so வீட்டுக்கெலாம் phone பேசி முடிச்சுட்டு தோசை சுட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு வந்துட்டேன். ஸோ அந்த தோசையை சுட்டு சாப்பிட்ருவோம். எப்படி இருக்குன்னு கடைசியாக சொல்கிறேன். அப்புறமா போயிட்டு நீங்கள் கிராண்ட் ஆர் எனி எதர் குவைத்தில் தோசை மாவு வாங்கி ட்ரை பண்ணுங்கள். நான் வேறு இவ்வளோ கிட்ட வந்து பேசுகிறேன்னா பார்க்கும்போது எனக்கே பயமாக இருக்குது இந்த முட்டையோட. நான் இதுக்கு முன்னாடி என்னோடய சேனலில் சொல்லியிருக்கேன், எனக்கு ஃபுல் சப்போர்ட் என்னோடய ஒய்ஃப் தாண்டி. ஸோ இப்பயுமே அவங்க தான். ஸோ நான் ஃபோன் பேசிட்டு கொஞ்ச நேரம் ஃபோன் பேசினேன். அண்ட் then அப்புறமா சரி வீடியோ ஷூட் பண்ணி முடிக்கிறதா இருந்தால் முடிச்சுட்டு வந்து கால் பண்ணு அப்படி சொல்லிட்டாங்க. அவங்க கொடுக்குற அந்த ஸ்பேஸ் தான் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க இல்லையா? ஸோ இதெல்லாம். ஸோ நான் வீடியோ பண்ணுறது வந்து சும்மா ஒரு ஜாலிக்கு அதெல்லாம் தாண்டி ஆக்சுவலாக அந்த தோசைக்கு மாவு வாங்க போகும்பொழுது என்கிட்ட 2-3 பேர் கேட்டாங்க, ப்ரோ ரொம்ப நாளாச்சு நீ வீடியோ போட்டுட்டு. எஸ், ரொம்ப நாளாச்சு. அதாவது 26ஆம் தேதிக்கு மேலே, இப்போ தேதி 4 இந்த வீடியோ ஷூட் பண்ணும்போது. ஸோ இந்த வீடியோ 10ஆம் தேதி தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ கேப்பு, இவ்வளோ நாள் வீடியோ போடவே இல்லை. ஏன்னா உமரா போன டைம் வந்ததுலேருந்து லேப்டாப் ப்ராப்ளம், வாழ்க்கையே ப்ராப்ளம் தாங்க, என்ன பண்ணுறது. சரி முட்டை வாங்கினா முட்டை தோசை ஊற்றலான்னு பிளான் போட்டேன். முட்டை வாங்கலான்னு போகிறேன். முட்டையோட ரேட் எவ்வளோ தெரியுமா? கேட்டிங்கன்னா வாயை பொளந்துருவீங்க. முட்டையோட ரேட் ஒரு கேடி 250 80 ஃபில்ஸ். ஸோ நம்ம ஊர் காசுக்கு 200-300 ரூபா கிட்டத்தட்ட ஒரு தட்டு முட்டை. ஸோ எப்படியும் அது திரும்ப ரேட்டு குறையும், அப்போ வாங்கிக்கலாம்னு சொல்லி வந்துட்டேன். ஸோ அதெல்லாம் இருந்தால் ஐயோ ஐயோ நான் பாட்டுக்கு சப்பாத்தி நினப்பில் கையாலே இது பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி முட்டைலாம் இருந்துச்சுன்னா சூப்பராக முட்டை தோசை பொடி போட்டு, பொடி இருக்குது நம்மள்கிட்ட. ஸோ நெக்ஸ்ட்டு பொடி தோசை விஜய் சித்து மாதிரி ட்ரை பண்ணலாம் வித்தியாசமாக. நம்மள்கிட்ட வித்தியாசமாக எதுவுமே கிடையாது. ஃப்ரிட்ஜை திறந்தோம்னா கருவேப்பிலை, பழைய நேற்று வச்ச குழம்பு, இந்த மாதிரி பல ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு செஞ்சோம் அப்படின்னா நாளைக்கு நம்மளால் டியூட்டி போக முடியாது, ஹாஸ்பிட்டல் தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ பக்காவாக ரெடி ஆகிட்டு தோசை. வாவ், செம்மையாக இருக்குல்ல. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம சட்னி ஊற்றி ட்ரை பண்ணி பார்ப்போம். சட்னி கூட ஊர்லேருந்து வந்த உரப்பு பொடி இருக்குது. ஸோ அதுவும் போட்டு சாப்பிட்லாம். முதல்ல இதை சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் டேஸ்ட் இது எப்படி இருக்குன்னு. தோசை மாவு அண்டு சட்னி. பிஸ்மில்லா. தோசை மாவில் கொஞ்சம் உப்பு நிறையாவே போட்டுக்கலாம். நான் கொஞ்சோண்டு போட்டேன், பட் இருந்தாலும் உப்பு இல்லை. சட்னி செம்மையாக இருக்குது. ஸோ நான் ஃபஸ்ட் டைமு இப்போ தான் குவைத்துக்கு வந்து தேங்காய் சட்னி, நான் குவைத்துக்கு வந்து இல்லை, என் வாழ்க்கையிலே மொத மொத சட்னி அரைச்சி சாப்பிட்றது தான். தோசை கூட வீட்டில் சுடும்போது போய் ஊற்றிருக்கேன். பட்டு சட்னி நான் அப்படி பண்ணி இந்த லெவல் டேஸ்ட்டாக வரும் அப்படின்னு நினைக்கல. ஸோ சட்னியுமே உரப்பாக இருக்குது, சும்மா எல்லாம் இல்லை. ஏன்னா 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன்ல.
செம்மையாக இருக்குது. என்னங்க ஹோட்டலு இந்த மாதிரி வாங்கி நீங்களும் உங்கள் ரூமில் அடுப்புலாம் இருந்தால் சமைச்சு பாருங்கள். ஸோ உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த வீடியோ பார்த்தாலும் Comment பண்ணுவாங்க, ஏன்டா இவ்வளோ பெருசாக இருக்கியே, இப்படி தோசை சாப்பிட்றியே, இப்படி சாப்பிட்ற, அந்த ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றேன்னு பல பேர் பல விதமாக சொல்லுவாங்க. அவனுக்காக நம்ம வாழல, நமக்காக நம்ம வாழ்கிறோம். அப்படிங்கும் பொழுது எவன் எதை சொன்னான்னா நம்ம வாழ்க்கையை நோக்கி நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நீ பாட்டுக்கு சொல்கிறா, இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு போயிட்டே இருக்குன்னே போங்க. இன்னொரு 2 தோசையை ஊற்றி சாப்பிட்டு நான் போய் தூங்குறேன், டைம் ஆகிட்டு. ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் வந்து நான் மீட் பண்ணுறேன். குவைத்தில் இருக்க நீங்கள் இந்த மாதிரி தோசை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்த நீங்கள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் Comment பண்ணுங்கள். வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணுவோம். Bye bye, see you.